அமைதியான பெண்ணின் குணம் என்ன? குடும்ப வாழ்க்கையிலும் படுக்கையில் உடலுறவின் போதும் ஒரு ஆணுடன் அவள் எப்படி பழகுவாள் தெரியுமா? ஒரு அமைதியான பெண்ணின் குணம் மற்றும் குடும்ப வாழ்க்கையில் அவள் எப்படி இருப்பாள் என்பதை தெளிவாக சொல்கிறேன். அமைதியான பெண்ணின் குணம்: அவள் பேசாமல் இருப்பாள், ஆனால் கண்களால் எல்லாம் பேசுவாள். குறிப்பே மொழி. சண்டை போட மாட்டாள், ஆனால் தன் மனதில் எல்லாவற்றையும் வாங்கி வைத்துக்குவாள். அவள் கோபத்தை வெளிக்காட்ட மாட்டாள், ஆனால் மனசுக்குள்ளேயே மிகவும் பாதிப்பாள். அவளுக்கு தனிமை பிடிக்கும், ஆனால் தனிமையே விரும்புவாள் அல்ல. அவள் எல்லாவற்றையும் கவனிக்கிறாள், ஆனால் எதுவும் பேச மாட்டாள். குடும்ப வாழ்க்கையில் அவள் தன் கணவனை வாயால் புகழ மாட்டாள், ஆனால் செய்கைகளால் காட்டுவாள். அவன் வீடு வந்தால் சாப்பாடு வைப்பாள். அவன் மனசு இருந்தால் பேசுவாள், இல்லையென்றால் மௌனமாக இருப்பாள். அவள் தன் கடமைகளை சாதாரணமாக செய்வாள், ஆனால் அதில் ஒரு அமைதியான அழகு இருக்கும். அவள் குழந்தைகளை கடிந்து கொள்ள மாட்டாள், ஆனால் பார்த்த பார்வையிலேயே புரிந்து கொள்ள வைப்பாள். படுக்கையறையில் அவள் தன் விருப்பத்தை நேரடியாக சொல்ல மாட்டாள், ஆனால் அவளின் மென்மையான தொடுதல்கள், சிறிய சைகைகள், முகத்தின் சிறு மாற்றங்கள் எல்லாமே அவளின் விருப்பத்தை சொல்லும். அவள் வேண்டாம் என்று சொல்ல மாட்டாள், ஆனால் மனசில் இல்லாதபோது மௌனமாக இருப்பாள். அவளுக்கு ரஃப்னஸ் பிடிக்காது, மென்மையான தொடுதல்தான் வேண்டும். அவள் தன் கணவனின் புரிதலை எதிர்பார்க்கும், அவர்தான் புரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைப்பாள். முக்கியமான விஷயம், இந்த அமைதியான பெண்ணை புரிந்து கொள்ள சாதாரண மனிதருக்கு முடியாது. அவளை புரிந்து கொள்ள ஒரு உணர்ச்சி பூர்வமான மனிதர் தேவை. அவள் மௌனமாக இருப்பதால் அவள் வலுவற்றவள் அல்ல. அவள் தன் மனதின் ஆழத்தில் ஒரு சமுத்திரம் போல் இருக்கிறாள். அந்த சமுத்திரத்தை கிளறி பார்க்க தகுதியானவர் மட்டுமே அதன் அழகை காண முடியும். அவளை சரியாக புரிந்து கொண்டால் அவள் ஒரு இனிப்பான தோழியாக, நல்ல மனைவியாக, அருமையான தாயாக இருப்பாள். ஆனால் தவறாக புரிந்து கொண்டால் அவளின் மௌனம் ஒரு சுவராகிவிடும். நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு புரிதல் தந்திருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி. Love you all. Next வீடியோவில் பார்ப்போம்.